இது உறுதிமொழி படிச்சுட்டு கொடியேற்றி வரலாம். இப்ப உறுதிமொழி படிக்கிறோம். நம்ம எழுபத்தி ஒன்பதாவது எழுபத்தி எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின உறுதிமொழிகள் நம்ம ஏத்துக்கிறோம். தன்னலமற்ற நாட்டுக்காக ரத்தம் சிந்திய அனைத்து சுதந்திர தியாகிகளையும் நினைவு கூறுகிறோம்.
தன்னலமற்ற நாட்டுக்காக ரத்தம் சிந்திய அனைத்து சுதந்திர தியாகிகளையும் நினைவு கூறுகின்றோம்.
இன்றளவும் நாட்டுக்காக ரத்தம் சிந்தி கொண்டிருக்கும் நமது ராணுவ வீரர்களையும் அவர்களின் தியாகங்களையும் நாங்கள் மதித்து நடக்கிறோம், அவர்களுடன் துணை நிற்கிறோம்.
இன்றளவும் நாட்டுக்காக ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கும் நமது ராணுவ வீரர்களை, அவர்களின் தியாகங்களை நாங்கள் மதித்து மதித்து நடக்கின்றோம், அவர்களுடன் துணை நிற்கின்றோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உயிரென நேசிக்கிறோம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உயிரென நேசிக்கின்றோம்.
நமது வாகன சட்டத்தை அனைவரும் பின்பற்ற நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
நமது வாகன சட்டத்தை அனைவரும் பின்பற்ற நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
விபத்தில்லா உலகத்தை காண நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
விபத்தில்லா உலகை காண நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம்.
ஆட்டோ ஓட்டுநர்கள் மேம்பட அவர்கள் வாழ்வாதாரம் சிறக்க நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆட்டோ ஓட்டுநர்கள் மேம்பட அவர்கள் வாழ்வாதாரம் சிறக்க நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம்.
போக்குவரத்து காவலர்களை மதிக்கின்றோம்.
போக்குவரத்து காவலர்களை மதிக்கின்றோம்.
போக்குவரத்து சட்டங்களை மதிக்கின்றோம்.
போக்குவரத்து சட்டங்களை மதிக்கின்றோம்.
நமது நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்தை நேசிக்கின்றோம்.
நமது நாட்டின் முதுகெலும்பான விவசாயத்தை நேசிக்கின்றோம்.
விவசாயிகளை நேசிக்கின்றோம்.
விவசாயிகளை நேசிக்கின்றோம்.
மாற்றுத்திறனாளிகளை நேசிக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகளை நேசிக்கின்றோம்.
ஆதரவற்றவர்களை எங்கள் உறவாக நினைத்து வாழ்கின்றோம்.
ஆதரவற்றவர்களை எங்கள் உறவாக நினைத்து வாழ்கின்றோம்.
மது போதைகளை விட்டு விலக மிக வலியுறுத்தி கேட்கின்றோம்.
மது போதைகளை விட்டு விலக மிக வலியுறுத்தி கேட்கின்றோம்.
இளைஞர்கள் இந்த நாட்டின் கண்கள்.
இளைஞர்கள் நாட்டின் கண்கள்.
அவர்கள் கல்வியில் மேம்பட இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம்.
அவர்கள் கல்வியில் மேம்பட இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
பசியில்லா உலகத்தை காணுவோம்.
பசியில்லா உலகத்தை காண்போம்.
வறுமையில்லா உலகத்தை காணுவோம்.
வறுமையில்லா உலகத்தை காண்போம்.
வேற்றுமையில்லா உலகத்தை காணுவோம்.
வேற்றுமையில்லா உலகத்தை காண்போம்.
ஒற்றுமையை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்வோம்.
ஒற்றுமையை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்வோம்.
தூய்மை பணியாளர்களை மதிப்போம்.
தூய்மை பணியாளர்களை மதிப்போம்.
இந்த சுதந்திர காற்றை மகிழ்ச்சியுடன் சுவாசிப்போம்.
இந்த சுதந்திர காற்றை மகிழ்ச்சியுடன் இருப்போம்.
வாழ்க நமது தேசம்.
வாழ்க நமது தேசம்.
வளர்க நமது தேசம்.
வளர்க நமது தேசம்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த்.
ஆ, போட்டுருங்க.
அவங்க கொடி கொடி.
விநாயக ஜெய பாரத பாக்ய விராதா, பஞ்சாப சிந்த குஜராத் மராத்தா திராவிட உச்சல கங்கா, விந்திய இமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜவ சிவரங்கா, சமவதுவனாமே ஜாயே ஜவ சுசாதித மாஹே ஜாயே ஜவ சுபநாதா, ಜನಗಣ ಮಂಗಲ ನಾಯಕ ಜಯ ಹೇ ಭಾರತ ಭಾಗ್ಯ ವಿರಾದ, ಜಯ ಹೇ ಜಯ ಹೇ ಜಯ ಹೇ ಜಯ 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 ಹೇ. ஓகேவா? அப்படியே வாங்க. ஆ, வாங்க.
ஆ, சொல்லுங்க.
கொடுங்க, அவங்க கொடுங்க, அவங்க போட்டு.
ஆ, வாங்க, வாங்க.
இது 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 அது எடுங்க மேல.
ஆ மணி எல்லாத்துக்கும் பரோட்டா கேக் கொடுங்க.
ஸ்வீட்டு கொடுங்க, ஸ்வீட்டு கொடுங்க அப்படியே இருங்க. இல்ல இல்ல, அது சாக்லேட் இல்ல, கடல கேக்கு. என் செருப்பு சுகர் இருக்குமா? கடல கேக்கு. சார் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
இந்தா, வாங்க, ஐயா தான், ஐயா ஐயா ரிப்போர்ட்டர் தான் ஐயா.
ரிப்போர்ட்டர், ரிப்போர்ட்டர்.
மணி பாய் உ- பாய் உ-
நமஸ்தே. இந்த வீடியோ கூட அப்படியே என்ன சொல்லி இது ஒண்ணு அப்படியே எடுத்து போடுங்க. பாய் வெளியே எடுத்து நமஸ்தே. தள்ளி கேட்டாங்க, அப்படியே எடுத்து ஃபுல்லா அப்படியே கவர் பண்ணுங்க.
திரும்பி நில்லு, திரும்பி நில்லு, திரும்பி நில்லு.
வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க.
திரும்பி நில்லு அப்படியே.
வீடியோ எடுங்க, போட்டோ எடுங்க.
அப்படியே திரும்பி நில்லு.
ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவேன்.
ஆ ஆ, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க ஐயா. வீடு கொஞ்சம் ஐயா பேசுறாங்க.
போன வருஷம் மாதிரி போய் கவர்மெண்ட் ஸ்கூல் போய் கூட்டு
ஆ ஆ, சரி சரி.
மீண்டும் ஒரு
ஆ ஆ, ஆ, போ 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 போ, கபரு கபரு இல்ல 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 நம்ம தான் நிக்கிறாங்க. போ போ கபில், போ கபில், போ கபில். சரி, மணி.
கையை பிடிங்க, இதுல கையை வைங்க.
இல்ல, அவங்க இருக்காங்க, அவங்க அவங்க இருக்காங்க.
அவங்க இருக்காங்க, அவங்க அவங்கள அவங்களதான்.
யாருக்கு? வாங்குற மாதிரி முடியாது, முடியாது, வேணாம் வேணாம்.
இல்ல, அவங்களால முடியாதுப்பா. அவங்க அப்படியே உட்காருங்க, உட்காருங்க அம்மா, உட்காருங்க, உட்காருங்க.
அப்படியே உட்காருங்க. உட்கார்ந்து பிடிச்சிங்க கையை.
அவங்கள அவ- அவங்கள சிரமப்பட்டு
அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி.
பள்ளிப்படை ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நிகழ்வாக கொடியேற்ற விழா, சுதந்திர தின விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்த வகையில் கடலூர் மாவட்டத்தில் ஒரு சிறு தொழிலாளர்கள், ஆட்டோ தொழிலாளர்கள் இவ்வளவு சமூக சேவை செய்வது மிகவும் பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். இதில் என்னவென்றால், இவர்களுக்கு வந்து அந்த ஆட்டோ சேவை செய்யலைங்க, நிறைய மருத்துவ முகாம் நிறைய நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கண் சிகிச்சை முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இலவச ரத்த தான முகாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு இல்லாமல் இன்று கூட ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு மூன்று சக்கரமும், சுற்றுப்புற சூழல் காப்பு விழா, மர நடு மர விழா, மரம் நடு விழாக்களும் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு பொருத்தும் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறு வருமானத்தில் இவர்கள் செய்யும் போது பெரிய கோடீஸ்வரர் நிறைய சேவைகள் செய்ய வேண்டும் என்பது இந்த எங்கள் ஆசை.
கண்டி கண்டி.
பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம் என்றும் இல்லாமல் பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், வாழும் காலத்தில் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கின்றனர். பள்ளிப்படை ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் நலச்சங்கத்தின் சார்பாக எங்கள் குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் சேவைத்தோட மனதார வாழ்த்து
பதினாறு தடவை ரத்த தானம் கொடுத்து வெற்றிகரமாக பதினாறு தடவை ரத்த தானம் கொடுத்து அப்துல் மாலிக்.
திரு அப்துல் மாலிக் அவர்கள் பதினாறு முறை ரத்த தானம் செய்துள்ளார்கள் என்பதை நேரத்தை சொல்கிறேன். பொதுவாக ரத்தம் கொடுக்க கொடுக்க ஆரோக்கியம். என் பிளட் குரூப் பி பாசிட்டிவ். நான் நூத்தி அறுபத்தி மூணு ரத்த தானம் பண்ணியிருக்கின்றேன். என் முதல் ரத்த தானமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஒரு முஸ்லிம் சகோதரிக்கு தான் இந்த முதல் ரத்த தானம் செய்யப்பட்டது. அந்த முஸ்லிம் சகோதரி அந்த துளசேந்திரபுரம் தைக்கால் சேர்ந்தவங்க. பதினேழு வயசுல ஆச்சு. அப்ப முத முத பிளட் கொடுத்து பார்ப்போம், எப்படி கொடுத்து பார்த்தோம்னா கொடுத்து நல்லா இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு வர. இப்ப வயசு ஐம்பத்தி ஒன்பது. ஆகவே ரத்த தானத்தை சிறப்பாக செய்து கொடுக்கிற தாபுமுக்கு அவர்களுக்கும் தஜ்வித் அவர்களுக்கும் மற்றும் மனித மேம்பாட்டு மனித மனித ஜனநாயக கட்சியும் மனிதநேய மேம்பாட்டு கழகத்துக்கும் மற்றும் பள்ளிப்பட ஆட்டோ உரிமையாளர்கள் நலசங்க சார்பாக எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை கொடுத்து வீர வணக்கத்தை சேர்த்துக் கொடுக்கிறேன்.
மனித
இன்று எங்களை சிறு ஒரு சமூக சேவைகளை என்னை கூப்பிட்டு தேசிய கொடியா ஏற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து நல்ல உங்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை பாராட்டுகிறேன்.
சால்வு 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 ரெண்டு இருக்கு, மாத்தி மாத்தி போடு. வேற யாரு?
ஆ கூட்டு வந்துருங்க, கூட்டு வந்துருங்க, கூட்டு வந்துருங்க.
நம்ம தலைவர்
பை, நீங்க போடுங்க, நீங்க போடுங்க,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க சார். அண்ணன் சிறப்பு அழைப்பாளராக அழைச்சோம், வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப பொறுமையா இருந்தாங்க. எட்டு மணிக்கு அழைச்சோம், எட்டு மணிக்கு கரெக்டா வந்துட்டாங்க. அந்த பஞ்சுவாலிட்டியோட வந்துட்டாங்க. எங்களால தான் அந்த பஞ்சுவாலிட்டி கடைபிடிக்க முடியல. அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா எங்களுக்கு அந்த அழைச்ச உடனே வந்ததுக்கு. வந்து இல்ல இல்ல
தயவு செய்து நீங்க மன்னிப்பு கேட்க கூடாது, உங்கள் கடமை. ஏன்னா நிறைய நிகழ்ச்சி போயிருக்க, முன்ன ஆகும் தெரியும் எனக்கு. சோ நீங்க செய்யற சேவை மிக மிக மகத்தானது.
இதெல்லாம் ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்க மக்கள் சேவை செய்ய இறைவனுக்கு செய்யற சேவை.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
இது அனைத்தும் இறைவன் அருளால் சிறப்பாக நடைபெற்று நேரத்தை.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. யாருக்காவது மன கஷ்டப்படுத்தா மன்னித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எல்லாரும் மன சங்கடப்பட்டா எல்லாரும் தயவு செஞ்சு கடவுளுக்காக கடவுளுக்காக பொறுமை செஞ்சுக்கிங்க.
சரி சார். ஆ சரி.
அதான் திரும்ப திரும்ப திரும்புடா.